கும்பராசிக்காரர்களுக்கு நல் மாற்றங்களை தரக்கூடிய நிலைமையில் இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. என்னங்கய்யா, ஏற்கனவே இருந்த மூன்றாம் இடம் அப்படி ஒன்றும் பெரிய இடம் கிடையாது, இப்போ நான்காம் இடத்துக்கு தானே வந்திருக்கிறாரு, அப்படியோ என்ன ஒரு நல்ல மாற்றங்களை தரப்போகிறது என்று கேட்டீர்களே. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஜன்மச்சனியின் ஆதிக்கம் இந்த வருஷமும் உங்களுக்கு கடுமையான தூக்கலான அமைப்புகளாக இருக்கும். ஏற்கனவே சதய நட்சத்திரக்காரங்க தூக்கமே இல்லாமல் தான் இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவிகிதம் கும்பராசிக்காரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், இளைய பருவத்தினர் என்பதுதான் உண்மை. உண்மையில் ஜன்மச்சனியினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குமே தவிர குரு பெயர்ச்சிலாம் ஒன்றையும் நகர்த்தி விடாது. ஜன்மச்சனியும் அஷ்டமச்சனியும் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் மற்ற குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி போன்றவைகள் எந்த விதமான ஒரு பலனையும் செய்யாது. ஏனென்றால் சனி இப்போது உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து சில பல அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். கும்பராசிக்காரர்கள் இளைஞர்கள் யாருமே தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நல்லா இல்லை. மீதம் ஒரு பர்சன்ட் த அந்த ஜாதக தசாபக்திகளுக்கு ஏற்பமோ அல்லது உங்களுடைய சந்திரனுடைய பலத்துக்கு ஏற்பமோ கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்காமல் இருக்கிறீங்க. அவங்களுக்கு கூட உயிர் உறவுகளில் ஏதாவது ஒரு மன அழுத்தம், மன கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மருந்து தடவினார் போல, அதாவது தீப்பட்ட புண்ணில் வந்து மயிலிறகால தடவுவாங்க இல்லையா, அது மாதிரியான சில பல அனுபவங்களை மட்டுமே இந்த குரு பெயர்ச்சி தருமே தவிர பெரிய சோதனைகளையும் கொடுத்துறாது, சாதிக்கக்கூடிய தன்மைகளையும் கொடுத்துறாது. நான்காம் இடத்தில் அவர் இருப்பது அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நன்மைகளை தந்து விடாது. ஆனாலும் ஜன்மச்சனி என்பது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு விலகிக்கிட்டே இருக்கு. அடுத்த வருஷம் ஏப்ரல் முதல் உங்களுக்கு ஜன்மச்சனி விலகுகிறது. ஆகவே அடுத்த வருடத்தில் வந்து இன்னும் ஒரு பதினோரு மாசத்துல உங்களுக்கு எல்லாம் விலக போகுது. இந்த பதினோரு மாசத்துல உங்களை மெதுமெதுவாக நகர்த்தி கொண்டு பொருளாதார சிக்கல்களிலிருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய அமைப்பிற்கு சில பல பாதைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய, கையை பிடிச்சு கூட்டிட்டு போகலான்னா கூட ஒருத்தர் தூரத்தில் பார், அந்த வரைக்கும் பார் பாதை, அந்த தெரியுது பார் வெளிச்சம், அதுக்கு போயிடு அப்படின்னு சொல்றார் இல்லையா. ஆகவே கைப்பிடித்து கூட்டி போக முடியாத நிலைமையில் தூரத்தை தெரிகின்ற வெளிச்சத்தை அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பில் தான் இப்போதைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்து குரு பெயர்ச்சி வந்திருக்கிறது. ஜீவன அமைப்புகளில் கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கும். யாரையும் புதுசாக தொழில் ஆரம்பிச்சிடாதீங்க. ஏற்கனவே நீங்கள் தொழில் ஆரம்பிச்சது கூட அப்படி ஒன்றும் பெரிய அளவில் பிரமாதமாக இருக்காது. அதாவது கடலில் கரைத்த பெருங்காயம் போல் ஒரு போடக்கூடிய முதலீடுகள் அப்படியே உள்ளே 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 போய்கிட்டு தான் இருக்கும். யாரையும் நம்ப முடியாது. மிக முக்கியமாக சொந்தக்காரர்கள், அப்படியே நண்பர்கள், உயிர் நண்பர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு எல்லா விதத்திலும் நம்மை கைவிட்டு விட்டார்களே என்பது போன்ற ஒரு தோற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் மன அழுத்தங்கள். சதய நட்சத்திரக்கார இளைஞர்கள் அனைவருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல காதல் தோல்வி போன்ற அமைப்புகள், பெண்களை பற்றிய ஆண்களை பற்றிய மன அழுத்தங்கள் இருபாலாக இருக்கும். பெண்ணுக்கு ஆணை பற்றிய மன அழுத்தம், ஆணுக்கு பெண்ணை பற்றிய மன அழுத்தம், குடும்பத்தில் கூட அவங்களை எல்லாம் தண்டச்சோறுன்னு கேட்கறது கூட ஒரு முப்பது பர்சன்ட் கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக உண்டு. நான் உண்மையை கொஞ்சம் வெளிப்படையாக உடைச்சே சொல்லிடுறேன். சோசியல் மீடியாவில் இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் ஒரு இருபது வயது இருபத்தைந்து வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் சோம்பலாகவே வீட்டில் தூங்கி இருப்பதை பார்த்து கொண்டு தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட ச தண்டச்சோறுன்னு தான் பேர் வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆகவே இது மாதிரியான ஒரு ஜன்மச்சனியின் தாக்கம் தான் அங்கே கூடுதலாக இருக்குமே தவிர அதை குறைய வைக்கக்கூடிய அளவிற்கு கூட இப்போது நான்காம் இடத்து குரு பெயர்ச்சிக்கு பெரிய ஒரு பலன்கள்லாம் இருக்காது.
ஆகவே வேலை கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய வேலை கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு சின்ன வேலை கிடைக்கும். மேனேஜராக போக வேண்டியவருக்கு இப்போ பியூன் தான் வேலை கிடைக்கும். அந்த பியூன் வேலை கிடைச்சாலும் பரவாயில்ல, உள்ளே போய் அந்த ஆஃபீஸுக்குள்ளே நுழைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தகுதியை பார்த்து அவர்களே மேனேஜாக மேனேஜராக ஆக்குவார்கள் அடுத்த வருஷத்துலேருந்து. அது மாதிரியாக அடுத்த வருடம் சில பல நல்ல பலன்களை, சில பல அறிமுகங்களை உங்களுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக இப்போதே சில பல இடங்களில் சில நடவடிக்கைகளுக்கு உள்ளே போகக்கூடிய நிலைகளை இப்போது செய்யும். ஆகவே கொஞ்சம் மனக்கட்டுப்பாடு அந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். ஏற்கனவே மனக்கட்டுப்பாடு இல்லாமல் தேவையில்லாத சில விஷயங்களை கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதான் உண்மை. அதுவும் ஆறு மணிக்கு பிறகு பார்த்தோமேனால் ஒரு ஒரு தெருவில் ஒரு கடையில் மட்டும் வரிசையாக பைக்கு நிற்குமே, அந்த ஆறு மணிக்கு மேலே பைக்கு நிற்கிற கடைகளுக்கு போக தேவையில்லாத ஒரு குரு பெயர்ச்சியாகவே இது இருக்கிறது. மனக்கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு தேவை. அதே நேரத்தில் ஐம்பது வயது மேற்பட்ட ஒரு நிலையில் இரண்டாம் சுற்றாக பொங்கு சனியாக வேலை செய்யக்கூடிய ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லா இருக்கும். வீடு வாகன சேர்க்கையை தரும். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு, அல்லது ஒரு சிறிய வீடு கட்டிடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு, ஏற்கனவே வீடு கட்ட ஆரம்பித்து பொருளாதார பற்றாக்குறையில் நிறுத்தியிருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மீண்டும் ஒரு பொருளாதார ஒரு துணையை கொடுத்து, பொருளாதார உதவியை கொடுத்து வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய, நல்ல வாகனங்கள் வாங்கக்கூடிய, குழந்தைகளுக்கு எதையாவது செஞ்சு கொடுக்கக்கூடிய, குழந்தைகளுடைய கல்வி கட்டணத்தை தாராளமாக செய்யக்கூடிய, ஒரு நீட்டு படிக்கணும்னு குழந்தை நினைக்கிறா, அல்லது மருத்துவ படிப்பு கிடைச்சிருக்குது, இந்த வருஷம் கிடைக்கிறது, இந்த வருஷம் கிடைச்சாலும் கொஞ்சம் அதற்கான லட்சக்கணக்கில் பணம் செலுத்த வேண்டியிருக்குது. அந்த லட்சக்கணக்கில் குழந்தைகளுக்கான கல்வி கட்டணம், வேலைக்கான அமைப்புகள், குழந்தைக்கான திருமண அமைப்புகள் அத்தனையையும் நிறைவாக நீங்களே செய்யக்கூடிய அளவிற்கு ஐம்பது வயதுக்காண்டவர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி, குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்தில் சொத்து சேர்க்கை, குடும்பத்தில் வந்து ஏதேனும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த இரட்டைத்தன்மையோடு செயல்படுகின்ற குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும்.